மழை ரொம்ப அதிகமாக இருக்குது. அந்த மரத்தடியில் கொஞ்ச நேரம் நின்றுட்டு நம்ம மழை விட்ட பிறகு போகலாம். ஒரு வழியாக மழை விட்டுருச்சு. ஆனால் அந்த காற்று தான் நிற்க மாட்டேங்குது. நம்ம கிளம்பலாம்.
இன்னைக்கு நீ தான் எனக்கு சரியான விருந்து.
ஐயோ, யார் நீ? என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க, என்னை காப்பாத்துங்க. ஐயோ ஐயோ, ஆலமரத்தில் யாரோ இறந்து கிடக்குறாங்களே. உடனே நம்ம இதை ஊருக்குள்ளே போய் சொல்லணும். தம்பி, பழம் வைக்கிற தம்பி, கிலோ எவ்வளோப்பா? இங்கே கிட்டக்க வாப்பா. ஐயா, அங்கே ஆலமரத்தடியில் ஒருத்தர் கிடக்குறாரு, ரத்த வெள்ளத்தில் இருக்காரு. என்ன ஆச்சு, என்ன நடந்துச்சுன்னு தெரியல, யாருன்னு தெரியலையா. அடாடா, அப்படியா? இதை உடனே இப்போ நான் ஊர் தலைவர்கிட்ட சொல்கிறேன். ஏற்கனவே இது மாதிரி மூணு தடவை நடந்துச்சு தம்பி, என்னன்னே தெரியல. இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். ஆமாம் ஆமாம், முடிவு கட்டியே ஆகணும். இந்த தலைவர் வந்துட்டார், அவரே கேட்போமே. தலைவரே, நம்ம ஊரில் என்னதான் நடக்குது? இது வரைக்கும் மர்மமான முறையில் நாலு பேர் இறந்துருக்காங்க. இதுக்கு ஏதாவது வழி பண்ணுங்க தலைவரே. எங்களுக்கு இந்த ஊரில் வாழவே பயமாக இருக்குது. பக்கத்தில் இருக்கிற சோலையூரில் ஒரு சாமியார் இருக்காராம். அவரை போய் நாளைக்கு நீ பார்த்துட்டு வந்துரு. எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருக்குது. அவர் எந்த பிரச்சனையாக இருந்தாலும் தீர்த்து வச்சிருவாராம். தலைவரை, நேற்று அந்த சாமியாரை பார்த்து பேசினேன். அவர் சொன்னதை கேட்டால் அதிர்ச்சியாகவும் ஆச்சரியமாகவும் இருக்குது. தலைவர், நம்ம ஊர் ஆலமரத்தில் பேய் இருக்கான். வர அமாவாசை அன்னைக்கு சரி பண்ணி தரேன்னு சொல்லியிருக்காரு. எனக்கு ரொம்ப பயமாக இருக்குது தலைவர். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்கப்பா. அவர் ரொம்ப சக்தி வாய்ந்த சாமியார்னு கேள்விப்பட்டேன். அவர் கண்டிப்பாக நம்ம பிரச்சனையை சரி பண்ணி வச்சிருவாரு. சாமி, இங்கே தெரியுது பார்த்தீங்களா? இதுதான் சாமி இந்த ஆலமரம். எப்படியாவது அந்த பேயை விரட்டுங்க சாமி. என்கிட்ட சொல்லிட்டீங்கல்ல, இன்னுமே நான் அதை பார்த்துக்கிறேன். நீங்கள் கொஞ்சம் தூரமாக போய் நில்லுங்க. யார் நீ? என் கண் முன்னாடி வந்து நின்னுடு. அப்புறம் என்னோட சக்தியை பயன்படுத்தினா உன்னால் தாங்க முடியாது. ஞாபகம் வச்சுக்க. வெளியே வா, வெளியே வந்துடு, வெளியே வா, வெளியே வந்துடு.
நான் வந்துடுறேன், என்னை ஒண்ணும் பண்ணாத.
வந்துடுறேன், என்னை ஒண்ணும் பண்ணாத, நான் வந்துடுறேன்.
இந்த இடத்த விட்டு போயிடு, இல்லைன்னா உன்னைய நான் எரிச்சிடுவேன். போயிடு, இந்த இடத்த விட்டு போயிடு.
இந்த இடத்த விட்டு என்னால போக முடியாது. நான் இங்கதான் இருப்பேன். என்னால வேற எங்கேயும் போக முடியாது.
அப்ப எரிஞ்சு சாம்பலாகி போ, சாம்பலாகி போ.
வேண்டாம், என்னைய விட்டுரு, விட்டுரு, என்னை வேண்டாம், தாங்க முடியல, எரியுது, என்னைய விட்டு.
இனிமேல் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அந்த தீய சக்தியை நான் அழிச்சிட்டேன். ரொம்ப நன்றி சாமி.